முல்லாவின் தொப்பி கதை. முல்லா எல்லாருக்கூடயும் நல்லா பழகக்கூடியவர். அதுவும் குழந்தைங்கள்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா அவரோட மனைவிக்கு இது பிடிக்கவே இல்ல. குழந்தைகளோட விளையாட போறேன்னு சொல்லிட்டு தன்னோட சட்டையெல்லாம் சேறு செகுதின அழுக்காக்கிட்டு முல்லா வரதும் அதை துவைக்கிற அவரோட மனைவி அவரை திட்டுறதும் அந்த வீட்ல வழக்கமா இருந்துச்சு. ஒரு தடவை தன்னோட வேலையெல்லாம் முடிச்சிட்டு வீட்டுக்கு திரும்பி வந்துகிட்டு இருந்தாரு. அப்ப நிறைய குழந்தைகள் மரத்தடியில உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்தாரு. உடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷமாகிடுச்சு. உடனே அவரும் அவங்களோட சேர்ந்து விளையாட ஆரம்பிச்சாரு. அப்பத்தான் ஒரு குழந்தை ஒரு கதை சொல்லுங்க முல்லான்னு சொல்லுச்சு. உடனே முல்லா அந்த குழந்தைகளுக்கு தொப்பி விக்கிறவரும் குரங்குகளும் கதைய சொன்னாரு. உடனே எல்லா குழந்தைகளும் ரொம்ப சந்தோஷமாகி முல்லாவோட தொப்பிய பிடுங்கிக்கிட்டு ஓட ஆரம்பிச்சுச்சுங்க. முல்லாவும் தன்னோட தொப்பிய பிடுங்க அந்த குழந்தைகளை துரத்தி விளையாட ஆரம்பிச்சாரு. ஆனா முல்லாவுக்கு ரொம்ப வயசாகிட்டதால அவரால ரொம்ப வேகமா ஓட முடியல. உடனே அட போங்கடான்னு சொல்லிட்டு அந்த தொப்பிய நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பி போனாரு முல்லா. வீட்டுக்கு வந்ததும் தொப்பி இல்லாம வந்த முல்லாவை பார்த்து அவரோட மனைவி உங்க தொப்பி எங்கன்னு கேட்டாங்க. உடனே முல்லாவுக்கு ஒன்னு தோணுச்சு. அடடா, குழந்தைகளோட விளையாடிட்டு வந்திருக்கோன்னு நினைச்சா நம்மளை இன்னைக்கு பூரா திட்டுவாங்களேன்னு பயந்தார். உடனே அந்த தொப்பிக்கு தன்னோட குழந்தை பருவம் ஞாபகத்துக்கு வந்துடுச்சு. அதனால குழந்தைங்களோட விளையாட போயிடுச்சுன்னு சொன்னாரு. முல்லா ஏதோ தன்கிட்ட மறைக்கிறாருன்னு புரிஞ்சுகிட்ட அவரோட மனைவி, ஏன் நீங்க கொஞ்ச நேரம் அந்த விளையாடதும் திரும்ப வீட்டுக்கு கூட்டிட்டு வர வேண்டியது தானேன்னு கேட்டாங்க. அதுக்கு முல்லா சொன்னாரு, அதுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, அதுக்கு பொண்டாட்டி இல்ல, எவ்வளவு நேரம் குழந்தைகளோட விளையாண்டாலும் அதை யாரும் வைய மாட்டாங்க, அதனால அந்த தொப்பி ரொம்ப சந்தோஷமா விளையாண்டிக்கிட்டு இருக்குன்னு சொன்னாரு முல்லா. இதை கேட்ட முல்லாவோட மனைவிக்கு தன்னோட கட்டுப்பாடு முல்லாவுக்கு ரொம்ப தொந்தரவா இருக்குன்னு எவ்ளோ அழகா தனக்கு புரிய வச்சாருன்னு நினைச்சு சிரிச்சாங்க. அன்னையிலிருந்து முல்லா குழந்தைகளோட விளையாட போக போறேன்னு சொன்னா கூட அவங்க கோபப்படாம இருந்தாங்க. மகிழ்ச்சி கொடுக்கும் விஷயங்களை தடுக்காதீர்கள். ஒருவருக்கு என்ன செய்யும்போது மனம் சந்தோஷமாகிறதோ அதை விடாம இருக்க உதவணும். ஒருவரை புரிந்து கொள்வது அன்பை கூட்டும். முல்லாவை புரிஞ்சதால மனைவிக்கும் அவங்க வீட்டுக்கும் அமைதி வந்தது. குடும்பத்தில் கோபத்தை விட சிரிப்பு நல்லது. சின்ன விஷயத்துக்காக கோபப்படாம நகைச்சுவையா எடுத்துக்கிட்டா பிரச்சனை தீந்துரும். குழந்தைத்தனம் எல்லோருக்கும் இருக்கும், அதை அனுமதிக்கணும். வயசு அதிகமானாலும் மகிழ்ச்சியா குழந்தைகளோட நேரம் செலவழிக்கலாம். அன்பாக பேசினால் பெரிய பிரச்சனை கூட சின்னதா மாறிடும். முல்லா காமெடி கதையா சொல்லி பிரச்சனைய அழகா தீர்த்தார். ஒருவரை கட்டுப்படுத்துவதற்கு பதில் அவரை புரிந்து கொள்ளுங்கள். கட்டுப்பாடு உறவை குளிர செய்யும், புரிதல் உறவை சூடாக்கும். மகிழ்ச்சிக்கு சுதந்திரம் கொடுக்கும்போது வீட்டில் அமைதியும் அன்பும் வரும். Thumbs up. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. காமெண்ட்ல உங்க கருத்துக்களை எழுதுங்க. மறக்காம இந்த கதைய உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. புதிய கதைகள் வரும் நேரம் உடனே தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானும் அழுத்துங்க.